Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு உண்டான சமையலுக்கு என்னென்ன எடுத்து வச்சுட்டுருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைத்தண்டு போட்டு மோர் கூட்டு பண்ண போகிறேன். அப்பாவுக்கு ரொம்ப கான்ஸ்டிபேட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபைபர் ரிச் கொடுத்தாக்கா கொஞ்சம் மெடிசன்ஸ் இல்லாமல் நேச்சுரலாக அது இதுவாகும். அதுக்கோசரம் வாழைத்தண்டு போட்டு ஒரு மோர் கூட்டு. அதுக்கு தேவையான சாமான் ஒரு குட்டி இந்த மூடியால் ஒரு மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு இவ்வளோ நீட்டுக்கு இஞ்சியை வந்து மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஒரு 25 கிராம்ஸ் பாசிப்பருப்பு, ஒரு அரை கப்பு தயிர். இது வந்து மோர் கூட்டு பண்ணுறதுக்கு வாழைத்தண்டு மோர் கூட்டு. தாளிக்கிறத கடைசியாக சொல்கிறேன். அடுத்த ஐட்டம் வந்து தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டு ஒரு பச்சடி ஆர் தொகையல் தொக்கு what ever it is வந்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். இது ராத்திரிக்கும் கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கோசரம் இந்த ஐட்டம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி, காஷ்மீரி மிளகா, கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. இஞ்சி, அதுக்கப்புறமா வறுத்து வச்ச வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்தது. ஸோ இதெல்லாம் தான் இப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ணிக்க போகிறேன். மேற்கொண்ட ஐட்டங்கள் அப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். இதை வந்து வறுத்துட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும், அப்படியே பண்ணாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் வறுத்துக்க போகிறதில்ல. இதை இப்போ அலம்பி எடுத்துன்னு வந்துடுறேன். பாசிப்பருப்பை நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணின்னு இருக்கேன் வாழைத்தண்டு. அதையும் இதோட போட்டுடலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட் பின்னாடி வந்து ஹெச்எம்டி குவார்ட்டர்ஸ். அதில் இந்த மழை பேஞ்சு பேஞ்சு கம்ப்ளீட்டாக புல்லு செடி புதர் மாதிரி எல்லா கண்ணா பின்னான்னு காட்டு செடிகள்லாம் வளர்ந்துருக்கா. அவள் அதை வந்து கட் பண்ணிட்டுருக்கா. காத்தாலேருந்து ஒரே அந்த மிஷின் போட்டுருக்கா. ரொம்ப சத்தமாக இருக்குது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது உங்களுக்கு கேட்டுதுன்னா தயவுசெய்து கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஜலத்தை குத்திக்கலாம். வாழைத்தண்டையும் பருப்பையும் போட்டுண்டாச்சு குக்கரில். ஜஸ்ட்டு ஒரு அந்த பருப்புக்குண்டான ஜலம் வச்சா போதும். ஏன்னா அப்புறமா ரொம்ப நீர்க்க போயிடும், வாழைத்தண்டுலேருந்தும் ஜலம் விட்டுக்கும். அதுக்கப்புறமா இதுக்குண்டான மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டாச்சு. இப்போ அடுப்பை பெருசாக வச்சுட்டு மூடி போட்டுடலாம்.
பாசிப்பருப்பு வாழைத்தண்டு தான் சீக்கிரம் குக் ஆகிடும். ரெண்டோ இல்லைன்னா மூணு சவுண்டோ விட்டுக்கலாம், அவாவாளுக்கு சௌரியத்துக்கு தகுந்தாப்பில். நான் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு பண்ணிப்பேன், அப்பாவாக்கு பல் இல்லாதனால. பருப்பு காயெல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டுலாம். இந்த குட்டி மூடியால் ஒரு மூடி தேங்காய் போட்டுருக்கேன் இந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் துருவின மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை தேங்காயை துருவின மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் ஒரு 3-4 பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா காரமே இல்லை, அதனால் நான் போட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி, ஸோ ஜீரகம் இஞ்சி இது எல்லாமே ஜெரிமானம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. Everything is medicinal. So இதையும் நம்ம இப்போ ஜலங்கூற்றி மைய அரைச்சிக்கலாம். சரி, அப்பாவுக்கு டென்ஷர் இருக்குது வாயில் போடும். இது இந்த 15 டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்ததில் அந்த கம்மெல்லாம் வந்து அப்போ போட்டுக்கல அப்பா. இந்த கம்மெல்லாம் வந்து ஒரு மாதிரி லூசன் ஆகிட்டு பல் செட்டு போய் உட்கார மாட்டேங்கிறது. இப்போ அவரால் பாவம் அதை போட்டுண்டா கழண்டு கழண்டு வர்றது, சாப்பிட்றதுக்கு முடியல. ரொம்ப இரிட்டேட் ஆகிறார், கோவப்படுறார் பயங்கரமாக. வாழைத்தண்டும் பருப்பும் வெந்துருத்து. சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் கிளாஸாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதே அடுப்புலேயே இப்படியே பண்ணிட்டுலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை நம்ம இதோட ஆட் பண்ண வேண்டிதான். பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜலம் இல்லை பாருங்க, அடியில் கொஞ்சமாக தான் இருக்குது. பாசிப்பருப்பு எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. தேங்காய், ஜீரகம், அப்புறமா கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம், கொத்தமல்லி தழை போடலை சாரி, இஞ்சி பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்ச விழுது இதை இப்போ நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். கெட்டியாக வேணும்னு நினச்சேன்னா கொஞ்சமாக அரிசி மாவு இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜலம் கம்மியாக தான் வச்சு அரைச்சிருக்கேன், அதனால் ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த மிக்சியை ஜலம் விட்டு பண்ண வேண்டாம். நம்ம தயிர் எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இந்த தயிரை இதோட ஆட் பண்ணிடலாம். ஸோ that நிறைய ஜலம் ஆகாது. இப்போ இது கொதிக்கட்டும். இதை அதுக்குள்ளே நம்ம குழப்பி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ தயிரை ஆட் பண்ணிட்டேன் இல்லையா, அதையும் சேர்த்துட்டுலாம். அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம், இல்லைன்னா திரி திரியாக போயிடும்.
ஜஸ்ட்டு ஒரு பபுள் வர மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் ஓமத்தை கையில் நல்லா கசக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் பொரித்து இது மேலே குத்தினேல் அப்படின்னாக்கா, கொஞ்சமாக பெருங்காயம் கருவேப்பிலை இதை போட்டேல் அப்படின்னாக்கா அப்படியே வீடு முழுக்க மோர் கூட்டு வாசனை மணமணப்பாக இருக்கும். பயங்கர டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட இது தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்தேன்னாக்கா இதிலெல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லை. ஸோ that நம்மளால் வந்து விரத நாட்கள் நாள் கிழமை எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு கொதி வரட்டும், அப்புறமா தாளித்து கொட்ட வேண்டிதான். ஸோ லேசான பபிள்ஸ் வர ஆரம்பிச்சுடுத்து நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா தயிர் சேர்த்த ஐட்டம் இல்லையா, திரி திரியாக வந்துடுத்துன்னா அப்புறம் பிரயோஜனமே இல்லை. டேஸ்ட்டே ஒரு மாதிரி பார்வைக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டில் பெரிய சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. இதை நான் இப்போ சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்புறமா தேங்காய் எண்ணெயில் ஓமத்தையும் பெருங்காயத்தையும் தாளித்து கொட்டுறேன். நடுவில் சாதத்தை வச்சுன்றலாம், மணி ஆகிட்டே இருக்குது. பருப்பும் வாழைத்தண்டும் வச்சு அதே குக்கர்லேயே பண்ணிட்டாதான் பாத்திரம் கம்மியாக இருக்கும் தேய்க்கிறச்சு. ஸோ தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் சுட்ட கையோட இந்த ஓமத்தை வந்து அப்படியே போடுறதுக்கு பதிலாக ஓமத்தை நல்லா கசக்கிட்டு போட்டேல் அப்படின்னாக்கா வாசனை ஃப்ளேவர்ஃபுல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை வாசனைக்கு ஓமம் பொரியட்டும். இதோட கொஞ்சோண்டு பெருங்காயம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Vazhathandu moore kootu நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம தக்காளி கொத்தமல்லி தொக்கோ பச்சடியோ ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கடலெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெய் சுடட்டும். இப்போ லேசாக எண்ணெய் புகை வருது இல்லையா, இந்த நேரத்தில் ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் பொரியட்டும் நன்னா.
ஸோ ஜீரகம் வந்து நல்லா பொரியற ஆரம்பிச்சுடுத்து. நம்ம இப்போ அந்த வத்த மிளகாயை போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி மிளகா போட்டுருக்கேன். எனக்கு காரம் வேண்டாம், கலர் மட்டும் இருந்தால் போதும். ஸோ நான் காஷ்மீரி மிளகாயை ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு காரம் இதில் வேண்டாம், லைட்டாக கலர் இருந்தால் போதும், ஒரு நல்ல ஃப்ளேவர் இருந்தால் போதும். மிளகா நல்லா பாப்பப் ஆகிடுத்து. இப்போ நம்ம வந்து இஞ்சியை போட்டுக்கலாம். அதே போல் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் நிறையா கொத்தமல்லி தழை இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டெம்மோடையே போட்டுக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். இப்போ 4 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணாமல் விட்டுருக்கேன் போல இருக்குது. இதுக்குண்டான உப்பு. ஸோ இப்போ என்னென்னா தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி நான் வறுத்து தோலெல்லாம் எடுத்து வேர்க்கடலை ஒரு அரை கப்பு எடுத்துட்டுருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணின்ட்டு தக்காளி, கொத்தமல்லி, வத்த மிளகா, இஞ்சி, உப்பு எல்லாத்தையும் வதக்கினதை சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டிதான். சரி, நான் வந்து நாட்டு தக்காளி எடுத்துட்டுருக்கறனால இதோட புளி வச்சு அரைக்க போகிறதில்ல. சப்போஸ் நீங்கள் பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஒரு இலந்த பழ சைஸ்க்கு புளி வச்சு அரைச்சேல் அப்படின்னாக்கா அந்த புளிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி வந்து நாட்டு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். இது கொஞ்சம் வதங்கணும். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து தக்காளி எடுத்துட்டாலே அப்படியே என்ன சொல்கிறது, வெறப்பாக இருக்குது தக்காளியெல்லாம். அது கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் ஆகும். எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு இல்லைன்னா ஹாட் வாட்டரில் நல்லா அலம்பிட்டு யூஸ் பண்ணிடலாம், சீக்கிரமாக வதங்கிடும். ஜென்ரலாகவே உப்பு போட்டாலே வதங்கிடும் சீக்கிரமாக. இன்றைக்கி ஒன்றும் பெரிய சமையல் பாவம் எனக்கும் பண்ண முடியல, என்னன்னு தெரில, ரொம்ப டல்லாக இருக்குது இன்றைக்கி டே. இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலே சம் ஆஃப் the incidents ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது நமக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு பேட் ஹேபிட் உண்டு. இந்த டெத்துக்கெலாம் மோளை அடிப்பா இல்லையா, அந்த மாதிரி மோளை சத்தம் கேட்டுட்டாலே யாருன்னே தெரியாது பாவம் செத்து போனது. அதுக்கே நான் ரொம்ப துக்கமாக போய் ஒரு மாதிரி அன்றைக்கி டே ஃபுல்லும் உக்காந்துன்னு இருப்பேன். அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ஆல்மோஸ்ட் அது 2-3 கேஸை கண்ணில் பார்த்துட்டேன்னா எனக்கு என்னன்னு தெரியல, அதுலேருந்தே எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது மைண்டு. நான் ஒன்றும் சின்னவ கிடையாது, எல்லாம் இனிமேல் வாழ்க்கையில் எல்லாம் இதுதான். இன்னும் இருந்தாலும் இன்னும் அந்த ஞானங்கள்லாம் வரமாட்டேங்கிறது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
ஸோ இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். அதுக்கு நடுவில் நம்ம வந்து இந்த வேர்க்கடலையை பொடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த மிளகாயை கூட சேர்த்து இதோட பொடி பண்ணிட்டுலாம். காரணம் என்னென்னா, இந்த தக்காளியோட போடுறச்ச கண்டிப்பாக மிளகா வந்து மாட்டி ஒழுங்காக அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிளகாயும் வேர்க்கடலையும் பொடி பண்ணிட்டோன்னா அதுக்குள்ளே தக்காளி வதங்கிடும். வதங்கினதை சேர்த்து வச்சு அரைச்சிட்டோன்னா நமக்கு தக்காளி கொத்தமல்லி பச்சடி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ இதை அரைச்சின்னு வந்துடலாம். பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அரைப்பட்டிருக்கு. தக்காளியுமே நல்லா வதங்கி சுருங்கி போயிடுத்து. இதையும் சேர்த்து நம்ம இப்போ பொடி பண்ணி வச்சதோடு அரைச்சிக்கலாம். பட் கொஞ்சம் ஆறட்டும் இது. ஸோ இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இன்னும் ஆவி வருது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம தக்காளி கொத்தமல்லியை வந்து பச்சடி வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்ல வாசனையாக இருக்குது. கொத்தமல்லி தழை இன்னும் கொஞ்சம் கூட இருந்திருந்தால் இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு எனக்கு தோன்றுறது. அதர்வைஸ் டேஸ்ட் ரியலி ரொம்ப சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம். நாட்டு தக்காளின்றதுனால புளிப்பு நல்லா டேங்கியாக நல்லா இருக்குது, நாக்குக்கு உணக்கையாக இருக்குது. ஸோ இதை நம்ம இப்போ சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நமக்கு தக்காளி கொத்தமல்லி பச்சடி ரெடி. செம்ம ஆவி பறக்க பறக்க வாசனையாக ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கு உண்டான லன்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. ஸோ இன்றைக்கு உண்டான ஸ்பெஷல் டிஷ் பார்த்தாக்கா வாழைத்தண்டு போட்டு ஓமம்லாம் தாளித்து கொட்டி ஒரு மோர் கூட்டு பண்ணியிருக்கேன். அதே போல் தக்காளி கொத்தமல்லி பச்சடி ஆர் தொகையல், அதுக்கப்புறமா சுட்ட அப்பளம். இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதம், தயிர். ஸோ இன்றைக்கு உண்டான தளிகை ரொம்ப சிம்பிள் தளிகை தான். Hope you are all enjoy my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.